This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சுண்டல். சுண்டலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்றும் அதோட பயன்கள், மருத்துவ பயன்கள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சுண்டலில் இருக்கக்கூடிய சத்துக்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சுண்டலில் புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், விட்டமின் மற்றும் மெக்னீசியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்களின் சிறந்த மூலமாக இருக்குது. இது வந்து முக்கியமாக எது எதுக்கு நம்மளுக்கு மருத்துவ குணங்கள் கொடுக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து எடை மேலாண்மை. சுண்டலில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வந்து பசியை கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. இதனால் அதிகம் சாப்பிடுவதை வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ வேக வைத்த சுண்டலில் வந்து கொழுப்பும் கலோரிகளும் குறைவாக இருக்கிறதுனால எடை குறைப்புக்கு உதவியாக இருக்குது. நம்ம டெய்லி எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி ஒரு கையளவு சுண்டல் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு நார்ச்சத்து தன்னால் கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் பசியை தூண்டுறதை வந்து தடுக்குது. அடுத்தது வந்து ஆரோக்கியமான செரிமானம். இது அதே தான், இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வந்து செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்க உதவியாக இருக்குது. ஸோ இதனால் செரிமான பிரச்சனை இல்லாமல் நம்ம உடம்பை வந்து பார்த்துக்குது. அடுத்தது வந்து தசை மற்றும் எலும்பு வலு. சுண்டல் வந்து தசைகள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்தும் புரதம் மற்றும் கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. கால்சியம் வந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து சுண்டலில் வந்து கால்சியம் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புரோட்டீன் நம்ம உடம்புக்கு டெய்லி கண்டிப்பாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து இரத்த சோகை தடுப்பு.
இப்போ இருக்க காலகட்டத்தில் ரத்த சோகைங்கிறது எல்லாருக்கும் சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றா ஆகிப்போச்சு. அதை தடுக்கணும் அப்படின்னா டெய்லி சுண்டல் எடுத்துக்கிறோம். இப்போ ஹீமோக்ளோபின் அளவை வந்து அதிகரித்து நம்மளுக்கு ரத்த அளவை வந்து சரியாக வச்சுக்குது. ஏன்னா இதில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால ஹீமோக்ளோபின் அளவை வந்து குறையாமல் பார்த்துக்கிறோம். அடுத்தது வந்து ஊட்டச்சத்துக்களில் பார்த்தோம்னா சுண்டலில் வந்து vitamin B, selenium, folate, potassium மற்றும் மெக்னீசியம் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி ஆற்றல் அதிகரிப்பு, இது வந்து உடலுக்கு தேவையான ஆற்றலை அளித்து நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வச்சுக்க உதவியாக இருக்குது. ஏன்னா இதில் இருக்க புரோட்டீன் வந்து நம்ம உடம்ப சோர்வு இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு பெரும் பங்காக இருக்குது. இதை வந்து எப்படி சாப்பிட்லான்னா ஊற வச்ச சுண்டலை அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சமைத்த சுண்டலை வந்து, அதாவது வெறும் வேக வச்சு அதை ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் வேக வச்சு அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கும் மேற்படியாக முளைக்கட்டை வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் அதிக சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இதனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகளை வந்து தடுக்க உதவியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.